வந்தாச்சுங்க, பொங்கல் ஆஃபர் வந்தாச்சு. நம்ம எல்லா கலெக்ஷனுக்குமே நம்ம ஷாப்பில் எல்லா கலெக்ஷனுக்கும் பொங்கல் ஆஃபர் கொடுத்துட்ருக்குறோம். அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட் சில்க் சாரிக்கு இப்போ ஆஃபர் கொண்டு வந்திருக்கிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ ஆளுங்கிறத கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஸ்கிப் ஆகாத நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷனுக்குமே ஆஃபர் கொடுத்துட்ருக்குறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பீஸ் கொண்டு வந்திருக்கிறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. வீடியோக்கோசரம் இப்போ சாம்பிளுக்கு தான் கொண்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு இதுலேயே என்ன கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வேணுன்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும், அதில் உள்ள கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். இந்த சாரீஸ் எல்லாமே வியூ பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த நாகப்பழ கலர் சாரீ தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பிங்க் காப்பர் ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்குறோம். இதுக்கு க்ரீன் கலர் கான்ட்ராஸ்ட்டு. முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலரு, உடல் பார்த்தீங்கன்னா நாகப்பழ கலரு, ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்லேயே உங்களுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாத இது பார்த்தீங்கன்னா பார்டர்லெஸ்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம் பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது. டேசில் ஒர்க்கோட உங்களுக்கு இந்த சாரீஸ் வந்துடும். இதாங்க முந்தி, ப்ளவுஸு. இந்த சேலை ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸ் போட்டு உங்களுக்கு வந்துடும். இந்த சேலையோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெகுலர் ப்ரைஸாக எயிட் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம். பொங்கல் ஆஃபராக, பொங்கல் அண்டு நியூ இயர் ஆஃபராக இந்த சேலையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி தாங்க. இந்த மாதிரி ஆஃப் ஜஸ்ட்டு செவன் ஹண்ட்ரடு. இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி rani pink colour, green colour zari ஒர்க்கில் ரெடி பண்ணியிருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்லெஸ்லேயே வந்துடும். இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்ட்ரு, பார்டர்லெஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் தான் வருது. இது பாருங்கள், உங்களுக்கு உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த க்ரீன் கலர் ஜரி ஒர்க்கில் ரெடி பண்ணியிருக்கிறோம். முந்தி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமான கலரு அண்டு அட்டகாசமான டிசைன் ஒர்க்கோட உங்களுக்கு வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்டான ப்ளவுஸு. சேலை ஃபுல்லாகவே பாருங்கள் இந்த டிசைன்ஸ் போட்டு உங்களுக்கு அழகாக வந்துடும். இந்த சேரீ எல்லாமே பிடிச்சிருக்குது. எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சேரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த ராணி பிங்க் கலர் சேரீ பார்க்கலாம். இதுக்கு ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட்டு, இதுவும் பார்டர்லெஸ்ஸில் உங்களுக்கு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்கில் ரெடி பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். த்ரெட் ஒர்க்கில் இந்த மீ மீனா ஒர்க் மாதிரி உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். காப்பர் அண்டு சில்வர் ஒர்க் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்குறோம் பாருங்கள். சூப்பராக இருக்குது. ஒரு மூணுலேயே மரம் வளர்கிற மாதிரி டிசைன் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா முந்தி முந்தி ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸு டேசில் ஒர்க்கோட தான் இந்த சாரீஸ் எல்லாமே கிடைக்கும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா பார்டர்லெஸ்லேயே கொடுத்துருக்குறோம். அடுத்த சாரீஸ் வியூ பார்க்கலாம்.
அடுத்து அந்த க்ரீன் கலர் சாரீ. இதுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி பார்டர் ஒர்க்கோட கொடுத்துருக்குறோம். இதுவும் வாங்க வியூ பார்க்கலாம். இதுக்கு பாருங்கள் கோல்டன் ஜரியில் வந்துடும். இந்த பட்டு சாரிக்கு ஒர்க் கொடுக்குறாங்கள அந்த ஜரிகையில் வந்துடும். கிளாத் ரொம்ப ரொம்ப பியூர் சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்குறோம். Elampillai பியூர் சாஃப்ட் சில்க்கு. இது க்ரீன் கலர் முந்தி, ராணி பிங்க்கு பார்த்தீங்கன்னா முந்தி. இது ப்ளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் ஒர்க்கோட வந்துடும். கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸும் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா சாரீ சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸ் போட்டு உங்களுக்கு அழகாக வந்துடும். ஜஸ்ட்டு செவன் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரீ புக் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்த பாருங்க இந்த வயலட் கலர் சாரீ ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரீ வியூ பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பிங்க் காப்பர் ஜரியில் கொடுத்துருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பார்டர் இந்த அளவுக்கு கிராண்டாக உங்களுக்கு வந்துடும் பாருங்கள். இது செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு. இது முந்தி ப்ளவுஸு, இது சாரீ. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா அப்படியே small border, big border and small border உங்களுக்கு வந்துடும். இந்த சாரீ நான் காட்டுறதுல எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஷாப்போட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரீனா கூட ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி கொடுத்துட்டுருக்குறோம். ஒரு சாரீனா கூட நம்ம ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி கொடுத்துட்டுருக்குறோம். உங்களுக்கு ஒரு சாரீ தேவைப்பட்டால் கூட நம்மக்கிட்ட புக் பண்ணி எடுத்துக்கலாம். இது பாருங்கள் ஆரஞ்சு கலர் முந்தி, ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். இது வந்து சாரீ சாரீ ஃபுல்லாகவே இந்த மயில் டிசைன் போட்டு உங்களுக்கு அழகாக வந்துடும் பாருங்கள். இவ்வளோ அழகாக இருக்குது. Lemon yellow colour saree just seven hundred தாங்க இந்த சேலை எல்லாமே. Elampillaiயிலேயே மற்ற கடையில எல்லாமே எயிட் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாம் பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் அண்டு நியூ இயர் ஆஃபராக இந்த ஆஃபர் கொடுத்துட்டுருக்குறோம். இது பாருங்கள் sky blue with navy blue colour combination. இது பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மாக கேட்டாங்க, யூனிஃபார்ம் முடிச்சு ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். இது வந்து உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த பிங்க் காப்பர் ஜரி ஒர்க்கில் உங்களுக்கு சூப்பராக வந்துடும். முந்தி ப்ளூ கலர் மாங்காய் டிசைனு அண்டு not work, கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸு. கொஞ்சம் குயிக்காக காட்டிடுறேன், வீடியோ ரொம்ப லென்த் ஆயிடுச்சுன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க. இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ஒவ்வொரு சரியாகவும் பார்க்கலாம். இதுலேயே உங்களுக்கு கலர்ஸ் என்ன வேறு வேணால் நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வாங்க, கண்டிப்பாக இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கறனால சிஓடி இப்போ கொடுக்கறதில்ல. மற்ற நார்மல் ப்ரைஸ்க்கு எல்லாமே கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஆஃபருங்கிறதுனால சிஓடி கொடுக்கறதில்ல. இது கோல்டன் ஜெரிலேயே மயில் டிசைனு, முந்தி, ப்ளவுஸு பாருங்கள். இது எல்லாமே சூப்பராக இருக்கும். மயில் டிசைன் போட்டு சாரீ அட்டகாசமான டிசைன் ஒர்க்லேயே ரெடி பண்ணியிருக்கிறோம். ஜஸ்ட்டு செவன் ஹண்ட்ரட் தாங்க. முழுக்க முழுக்க பொங்கல் ஆஃபராக போயிட்டு இருக்குது. எல்லா கலெக்ஷனுக்குமே நம்ம பொங்கல் ஆஃபர் விட்ருக்குறோம். நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே. இது பாருங்கள் க்ரீன் கலர் முந்தி, இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக கலர் வெரைட்டி எக்கச்சக்கமான கலர் வெரைட்டி இருக்குது. மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால இந்த மாதிரி கலர் வெரைட்டியில் கொடுத்துட்ருக்குறோம். இது ப்ளவுஸு, ஃபுல்லாகவே சில்வர் ஜெரியில் ஒரு டிசைன் பாருங்கள். சூப்பரான டிசைன் ஒர்க்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஜஸ்ட்டு செவன் ஹண்ட்ரட்னா எங்களுக்கு எங்கேயுமே நாங்கள் நம்ப மாட்டாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கட்டிட்டு போனீங்கன்னா ஏழ்நூறுவாய்க்கு வாங்கினீங்கன்னா இந்த சாரீ நம்பவே மாட்டாங்க. இது பாருங்கள், பிங்க்லேயே ஸ்கை ப்ளூ கலர் சூப்பராக இருக்குது. ஜரி ஒர்க் பார்த்தீங்கன்னா sky blue colour zari work. நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால இந்த மாதிரி வெரைட்டியாக ரெடி பண்ணியிருப்போம். இது சிங்கிள் கலர்லேயே கொடுத்துருக்கோம். சேலை ஃபுல்லாகவே ஒரே கலரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸ் போட்டு வந்துடும். இது முந்தி ப்ளவுஸு, ரன்னிங் ப்ளவுஸு. சேலை பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது கட்டாயம் இருக்கும். பாருங்கள், அப்படியே டிசைன்ஸ் அப்படியே சேஞ்ச் ஆகும். இந்த சைடு சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த சாரீ. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு செவன் ஹண்ட்ரட் கொடுத்துட்டுருக்குறோம். இன்னும் நம்மக்கிட்ட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. எல்லா கலெக்ஷனுக்குமே பொங்கல் ஆஃபர் போயிட்டு இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வாங்க, உங்களுக்கு கலெக்ஷன் கூட சென்ட் பண்ணுறோம். சிங்கிள் சேரீனா கூட நம்ம ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி கொடுத்துட்டுருக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. அவங்களும் ஆஃபர் ப்ரைஸில் சாரீஸ் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு சாரீனாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு ஆஃபர் வீடியோஸுமே உங்களுக்கு ஸ்கிப் ஆகாத நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து சூப்பரான ஒரு ஆஃபரோட பார்க்கலாம். பாய்.